Hi
Yes, welcome.
my biodata.
Please be seat.
Thank you ma'am.
Camera மோகன், மைக் மோகன் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன கேமரா மோகன்?
ஆள் தெரியல போல் இருக்கு.
Yes madam, I am camera மோகன். All cameras I know madam.
You know என்னென்ன கேமராஸ்லாம் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
Yes madam. என்ன மேடம் இப்படி கேட்டுட்டீங்க? நோக்கியா, ரியல்மி, சாம்சங், ரெட்மி எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன் மேடம்.
அப்படி இந்த கெனான் நிக்கான்லாம்
கடல்லே இல்லையாம்.
கான் ஆ ஆ ஆ ஆ தெரியும் மேடம், ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் ஆ ஆ
தெரியும். ஒன்று பண்ணலாமா? அங்கே கேமரா இருக்கு, அங்கே போயிட்டு என்ன ஒரு அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிங்க.
அதுவா மேடம்? அது கேமராவா மேடம்?
கேமரா தான், போங்க.
ஆ ஆ ஆ சரி சரி மேடம். ஐயோ, இந்த கேமராவை பார்த்தாலே பயமாக இருக்கே. தண்டி. என்ன ஒன்றுமே தெரியல. நல்லா இருக்கு. திரும்ப ஒன்றுமே தெரியலையே மேடம். என்ன மேடம் கேமரா வாங்கி வச்சுருக்கீங்க? வெளியில் பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கீங்க, உள்ளே போய் பார்க்கும்போது கருகும்னு இருக்கு மேடம், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
கேப்பை கலட்டுங்க.
ஓ சாரி மேடம், இப்போ பாருங்க மேடம். மேடம் இப்பயும் இருட்டாக தான் மேடம் தெரியுது.
கேமரா மோகன், லென்ஸ் கேப்பை கலட்டுங்க.
ஐயோ ஐயோ, இதுக்கெல்லாம் வேற கேப் போட்டிருக்காங்களா? அது எங்கே இருக்குன்னு தெரியலையே. ம் ம் ஆ கழட்டு கழட்டு
லஞ்ச் பாக்ஸை கலட்டுற மாதிரியே கலட்டுறான். பேருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
கழட்டு இருக்கணும்.
கலட்டினது போதும், உட்காருங்க.
ஓ ஓகே.
பார்த்துட்டேன். Next, welcome, please be seat. சொல்லுங்க, என்ன கேட்டகரிக்காக வந்திருக்கீங்க?
மீ so இந்த சேனல் விலைக்கு வரதா சொன்னாங்க.
You
ஸோ அதனால் வாங்கிட்டு போகலாமேன்னு வந்தேன். இப்படியெல்லாம் சொன்னா நான் நம்ப போகிறீங்க? I mean television actor, anchor அப்படின்னு சொல்லி அடுக்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஐ மீன் மல்டி டேலண்டட். அதே மாதிரி என்னை சும்மா யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெஸ்யூம்.
ரெஸ்யூம்கே ரெஸ்யூமா? ஆ, என்னை பற்றி கூகுளில் போயிட்டு இமெயிலில் ஐடி எல்லாமே வந்து ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே டோட்டலாக என்னை பற்றி அத்துப்படி வந்துடும். இருந்தாலும் உங்களை நான் அப்படி கஷ்டப்படுத்த விரும்ப மாட்டேன். எனிவேஸ்,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
cool cool, it's just a resume.
பென்சில் நல்லா பென்சில் அடுக்கு டெமோ பீஸ் மாதிரி இருந்துட்டு பேச்ச பாரு. பெரிய பெரிய சேட்டலைட் கம்பெனிலலாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க, நம்ம சேனலுக்கு எப்படி?
மேடம்?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நான் இந்த சேனலோட ஒரு சப்ஸ்கிரைபர் மேடம். நாளுக்கு நாள் இந்த சேனலில் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, வியூஸ் பிச்சுக்குது. ஸோ அதனால இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வேலை பார்த்து இந்த சேனலில் பேப்பர் போட்டு இங்கே வேலை செய்யணும்னு வந்திருக்கேன் மேடம்.
இன்ஸ்பயர், சூப்பர்.
ஆ
நீங்க சொன்னதை கேட்டு நான் இன்ஸ்பயர் ஆயிட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆஹா.
உட்காருங்க. ரஃபீக், ஷோ ப்ரொடியூசர். ஷோ ப்ரொடியூசருக்கு தானே வந்திருக்கீங்க?
ஆ ஆ ஆமாம் மேம்.
இதுக்கு முன்னாடி எங்கே ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
மேம் இதான் மேம் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் ஒர்க் பண்ணணும்னு வந்திருக்கேன்.
அப்படியா? ஓகே. உங்ககிட்ட நான் ஒரு ஷோ கொடுத்தேன்னா எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க?
மேம் நான் அறிவாளி, புத்திசாலி மேம். என் அறிவை யூஸ் பண்ணி நல்லா ஷோ பண்ணுவேன் மேம்.
ஓ,
ஷோன்னு சொல்கிறீங்களே, நான் என்ன மேம் ஷோ பண்ணணும்?
நீ ஷோ பண்ண வரைக்கும் போதும், உட்கார், கூப்பிடுறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்கியிருக்கீங்க? இங்கே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க
ஏற்கனவே வேலை பார்த்த கம்பெனியில் ஒரு 20K வாங்கிட்டு இருந்தேன் மேடம். அதை விட ஒரு 50% எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா ஓகேவா இருக்கும் மேடம்.
நீங்கள்?
ஆக்சுவலாக நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், I mean multi talented person அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அந்த கம்பெனியில் ஒரு 20, இந்த கம்பெனியில் ஒரு 30, 40, கிட்டத்தட்ட ஒரு 60K earn பண்ணிட்டு இருந்தேன் மேடம். நீங்கள் இவருக்கு எவ்வளோ சொன்னீங்க? 50%. எனக்கு ஒரு 70% கொடுத்தீங்கன்னா I will be so happy ma'am.
O sir, நீங்கள்?
மேம் அவர் கேமராமேன் தானே?
ஆமாம்.
அவருக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதை விட ஒரு 20 எக்ஸ்ட்ரா கொடுத்தா போதும்.
ஓ, 50, 70, 20. ஓகே. இவ்வளோ நேரம் உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இல்லையா? சேனலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம சேனல் ஒரு ப்ரொஃபஷனலான சேனல். நான் இங்கே எடுக்கிற எல்லாரையுமே ப்ரொஃபஷனலிஸ்டாக தான் எடுக்கிறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் பண்ண ப்ரொஃபஷனலிசம்லாம் நான் ரொம்ப நல்லாவே பார்த்துட்டேன். ஸோ அதனால உங்கள் 3 பேருக்கும் ஒரு 3 month ஒரு டார்கெட் இருக்குது.
டார்கெட்டா மேடம்?
அப்போ சேலரி
எங்கேருந்து வரீங்க?
மாதாவா
எவ்வளோ சார்ஜ் ஆகும் உங்களுக்கு travel expense?
Up and down ஒரு 250.
250. நீங்கள்
எனக்கு அந்த அளவுக்கு இல்லை மேடம். இங்கே தான் பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்.
எப்படி வரீங்க?
நடராஜா சர்வீஸ் தான்.
நடராஜா சர்வீஸ். சார் நீங்கள்?
மேம் ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் தரேன்னு சொன்னாங்க, அதான் ஊர்லேருந்து பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன்.
இருங்க வரேன். ஓகே, நீங்கள் வந்து 250 சொன்னீங்க இல்லையா? 250 ப்ளஸ் ஃபுட்டு வந்து 8000 வச்சுக்கோங்க. நீங்கள் நடராஜா சர்வீஸ் தானே? 5000 வச்சுக்கோங்க.
ஆமாம் மேடம். 5000?
ஓகே தானே?
அப்போ 3 மாதம் தானே மேடம்?
3 month தான். நான் கேட்டதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் கேட்டதை விட அதிகமாக நான் கொடுப்பேன். ஓகே தானே?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
Okay ma'am, Okay தான் மேம்.
okay.
ஓகே சார், நீங்கள் வந்து அக்காமடேஷன் கேட்டிங்க இல்லையா, எப்படி எப்படி எதிர்பார்க்குறீங்க?
மேம், அது லக்ஸரியா வித் ஏசி.
ஏசி லக்ஸரி என்கிட்ட ஒரு 3 பிளேஸ் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எது வேணும் நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஷூட் ரூம் ஒன்று இருக்குது, ரிசப்ஷன் சோஃபா ஒன்று இருக்குது, ரெஸ்ட் ரூம் ஒன்று இருக்குது. எது வேணும்?
Reception, rest room, rest ரூம்னா எல்லாமே இருக்கும், ஃபெசிலிட்டி இருக்கும். Ma'am, rest room okay.
Okay,
யோ சி, ரெஸ்ட் ரூம்னா கக்கூசியா?
Reception sofa okay.
Reception sofa ஓகேவா? ஓகே. மந்த்லி நம்ம ஆஃபீஸில் பார்த்தா ஒரு 50,000 to 60,000 கிட்ட உங்களுக்கு இபி வரும். நீங்கள் லக்ஸரி வித் ஏசி கேட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்கள் இருக்கிறதுனால இந்த மந்த்லேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு 20K EB charge அதிகமாகும். ஸோ நீங்கள் நம்ம ஸ்டாஃப் வேறு ஆகிட்டீங்க, அக்கமடேஷனும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ அதனால உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது, ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். 20லாம் நீங்கள் தர வேணாம், ஒரு 13 கொடுத்தா போதும்.
13,000 எதுக்கு மேம் நான் 13,000 தரணும்?
ஓசியில் ஏசி கேட்குறீங்கல்ல, 13 வருஷம் தான், 8 + 5 13.
ம்.
நான் கொடுக்குற 13,000 வச்சு தான் இவங்களுக்கே சம்பளம் அப்படின்னா நல்ல கம்பெனிடா. ஐயோ.